Lakshmi farms YouTube சேனலில் இருக்கிற அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா எனக்கு ஒரு டாப் குவாலிட்டியில் தலையீத்து கன்று மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொன்னோம்னா நாலே பல் போட்டிருக்கக்கூடிய பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு ஹெச்எஃப் மாடு தான். மாடு வந்து பார்த்துக்கிட்டோம்னா நேற்று காலையில் தான் வந்து பார்த்தோம்னா கிடாரி கன்று வந்து பார்த்தோம்னா ஈண்டு இருக்குது. மாடு வந்து என்ன ஹைட்டு வெயிட்டில் இருக்குன்னு சொல்லி பாருங்கள், என்ன உடல் அகலத்தில் வந்து பார்த்தோம்னா இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நல்ல டாப் குவாலிட்டியான மாடு, நாலு பல் போட்டிருக்கக்கூடிய மாடு தான். இன்றைக்கி வாங்கி போட்டோம்னா கூட இன்னொரு 7-8 வருஷத்துக்கு நம்ம வந்து வச்சு கறந்துக்க முடியும். மாட்டோட மடி வளத்தை பாருங்கள், எப்படி மடி எடுத்திருக்கு. மாடு வந்து நடக்கவே முடியாத மாதிரி தான் வந்து பார்த்தோம்னா நடந்துகிட்ருக்கு. இவ்வளோ மடியில் மாட்டு மடி வளம், காம்பு வளம்னு சொல்லி எதுலேயுமே வந்து பார்த்தோம்னா குறை சொல்ல முடியாது. நல்ல காம்பு கேப்பும் வந்து பார்த்தோம்னா ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு அரை அடிக்கு பக்கமாகவே காம்பு கேப்பும் வந்து பார்த்தோம்னா இருக்குது. நல்ல ஹைட்டு வெயிட்டில் வந்து பார்த்தோம்னா இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட மடி அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா நல்ல முன்பின் மடி, நல்ல அகலமான மடி, முன்பின் மடியாக இருக்கக்கூடிய மாடு வந்து பார்த்துக்கிட்டோம்னா மாடு வந்து பால் ஏமாற்றவே ஏமாற்றாதுங்க. இது மாதிரி முன்பின் மடி இருக்கக்கூடிய மாடு வந்து பார்த்தோம்னா நிறைய கறவை திறன், அதிக கறவை திறன் வந்து பார்த்தோம்னா எதிர்பார்க்கலாம். தலையத்துக்கே இந்த மாடு வந்து ஒரு 20 லிட்டர் கறவை வந்து சாதாரணமாக கொடுத்துடும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான், ரொம்பவும் சாதுவான மாடு. குழந்தைகள், பெண்கள்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து காலணைக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தென்காசியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நாலே பல் போட்டிருக்கக்கூடிய மாடு, பெண் கன்று வந்து பார்த்தோம்னா ஈண்டு இருக்குது. தலையத்திலே வந்து பார்த்தோம்னா ஒரு 20 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம். நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடு, டாப் குவாலிட்டியான மாடு. தலையீத்துக்கே வந்து 20 லிட்டர் கறவை வந்து பார்த்தோம்னா கொடுத்துட்டோம். இந்த மாடு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. மாடும் வந்து இப்போ கன்றையும் வந்து பார்த்தோம்னா வீடியோ காமிச்சிருக்காரு பாருங்கள். பிடிச்சிருக்க பட்சத்தில் கால் பண்ணி பேசுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் 82,000 வந்து சொல்கிறாங்க. 82,000 அப்படின்றது வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, விலை வந்து அனுசரித்து தரலாம். இந்த மாதிரி மாட்டுக்கெலாம் வந்து பார்த்தோம்னா நம்ம யோசிச்சு யோசிச்சு வாங்கணுன்றதெல்லாம் கிடையாதுங்க. விலையை மட்டும் பேசி அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து வந்து பார்த்தோம்னா வாங்கிக்கோங்க. ஏன்னா இது மாதிரியான மாடு வந்து பார்த்தோம்னா நம்ம சேனல்லேயே வந்து எப்போயாவது ஒரு தடவை தான் போடுறோம். நான் எல்லா சேனல்லையும் வந்து நானும் வந்து வீடியோ பார்க்குறேன். சின்ன சின்ன மாடெல்லாம் வந்து பார்த்தோம்னா கூட 60,000, 70,000, 80,000 வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல பெரிய மாடு, டாப் குவாலிட்டியான மாடு. இந்த மாதிரி மாடெல்லாம் வந்து தயங்காமல் வாங்கலாம். இதில் பெனிஃபிட்ஸ் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு 10 லிட்டர் மாடு, 8 லிட்டர் மாடு 40,000, 45,000 வந்து பார்த்தோம்னா சொல்லுவாங்க. எல்லாருமே வந்து விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லி பார்த்து அந்த மாதிரி மாட்டை வந்து வாங்கிடுங்க. ஆனால் அதில் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் 40,000 ரூபாய் போட்டிருக்கோம்னா அந்த கண்ணிலே 40,000 ரூபாய்க்கு அது பால் கறக்குமா அப்படின்னு சொல்லி யாருமே வந்து யோசிக்க மாட்டீங்க. இந்த மாதிரியான மாடு ஒரு நாளைக்கு 20 லிட்டர், 17, 18 லிட்டர் கறக்கக்கூடிய மாடுகள் நம்ம வந்து வாங்கணும் அப்படின்ற பட்சத்தில் ஒரு 4-5 மாதத்தில் வந்து பார்த்தோம்னா அந்த காசை, அதாவது நம்ம போட்ட காசை வந்து பார்த்தோம்னா எடுத்துடலாம். ஸோ இது மாதிரி மாட்டை வந்து தயங்காமல் வாங்கி பழகுங்க. அப்போ தான் வந்து லாபமும் வந்து உங்களுக்கும் வந்து பார்த்தோம்னா கிடைக்கும். ஸோ 40,000 ரூபாய் போட்டு ஒரு 10 லிட்டர் மாடை வாங்குறதுனால எந்த ஒரு லாபமும் வந்து இருக்காது. ஏன்னா மாடு வச்சு நாங்களும் வந்து கறந்து பார்த்துருக்கோம். ஸோ தயங்காமல் வந்து பார்த்தோம்னா நல்ல பெருங்கறவை மாடுகளை வந்து வாங்கி எல்லாருமே வந்து பார்த்தோம்னா பலனடைங்க. மேலும் இது போன்ற உங்களுடைய மாடுகளும் இருக்கக்கூடிய பட்சத்தில், விற்பனைக்கு இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம லக்ஷ்மி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.